நீ இந்த வேளைதனில் சேயன் எனை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள ஆனந்த பைரவியை ஆதரித்தாலும் அம்மா கற்பகவல்லி நின் எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாயிரஞ்சு என்றும் நல்லாக்கி வைத்திடும் நாயகியே நித்ய கல்யாணியே கல்யாணியே கப காதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உனை நம்பினேன் அம்மா கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி கற்பகவல்லினின். கரெக்டா அப்பா சொன்ன மாதிரி ரெண்டு.